காசாவில் ஹமாஸ் அமைப்பினர் வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்களை வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து ஒரு முறை எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு.
ஜாபை முடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும் அப்படின்னு america கிட்ட america america கிட்ட சொல்லிட்டாரு. ஜாப்னா என்ன அப்படின்னா ஒட்டுமொத்த வாஷ் அவுட். ட்ரம்ப் நீ பிணைய கைதிகளை விடுதலை பண்ணல அப்படின்னா I will kill you அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு மிரட்டலை நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. உக்ரைன் அதிபரை பார்த்து அமெரிக்காவினுடைய டாகி டீமினுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய elon musk நீ ரிசைன் பண்ணிட்டு ஓடு, உன் மேலே பண மோசடி வழக்கு காத்திருக்கு, அதுக்கு ரெடி ஆகிக்கோ அப்படிங்கிறாரு. இப்போ நீங்கள் அமெரிக்காவினுடைய பவரை நீங்கள் யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு தான் வல்லரசுங்கிறத இன்னொரு நாட்டினுடைய அதிபர்கிட்ட காமிக்கிறாங்க அப்படின்னு. அப்போ இந்த ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னா, சீனாவை மட்டும் நான் எதிரியாக வச்சுக்கிறேன், ரஷ்யாவை கூட்டாளியாக வச்சுக்கிட்டா ஒட்டுமொத்த ஆப்பிரிக்க நாடுகளும் ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்துடும், இந்த பக்கம் மிடில் ஈஸ்ட்லையும் ரஷ்ய அதிபர் புட்டினை வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியும். கேஜிபி அப்படிங்கிறது வந்து ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய உளவாளி குரூப். ட்ரம்ப்புக்கு இன்னொரு பேரும் இருக்குது. பாட்ஷா படத்தில் வரக்கூடிய ரஜினி மாதிரி அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது என்னன்னா கிராஷ்னோவ் அப்படிங்கிறது தான் ட்ரம்ப்புக்கு ரஷ்யாவினுடைய கேஜிபி கொடுத்துருக்கக்கூடிய இன்னொரு பேர்.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய பத்திரிகையாளர் திரு பிரசாத் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் குமார், நலமா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
எப்படி சார் இருக்கீங்க? காசாவில் ஹமாஸ் அமைப்பினர் வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்களை வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து ஒரு முறை எச்சரிக்கை கொடுத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் பிரதமர் அவரும் வந்து ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தார். அதாவது ஹமாஸ் அமைப்பினர் வந்து மற்ற பிணை கைதிகளையும் வந்து விடுவிக்கல அப்படின்னா கடும் விளைவுகளை வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போர் வந்து முடிவுற்ற பிறகும் வந்து அது வந்து ஒரு முற்று பெறாமல் இருக்கா அப்படி எடுத்துக்கலாம்.
போர் வந்து மிடில் ஈஸ்டில் முடிவடைஞ்சதா வரலாறும் கிடையாது. இனிமேல் அப்படி ஒரு நிகழ்வு வந்து நடக்கவே நடக்காது. ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் முடிச்சு விட்டதுக்கு பிறகு தான் அடுத்த வேலையை செய்வாங்க. ஸோ இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு வந்து ஜாபை முடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும் அப்படின்னு america கிட்ட america america கிட்ட சொல்லிட்டாரு. ஜாப்னா என்ன அப்படின்னா ஒட்டுமொத்த வாஷ் அவுட் அதை சுச்சுவேஷனுக்கு ரெடியாக இருக்கும் அப்படிங்கிறது நெதன்யாகு சொல்லிட்டார். ட்ரம்ப்பு நீ பிணைய கைதிகளை விடுதலை பண்ணல அப்படின்னா I will kill you அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் உன்னை கொலை செஞ்சிருவேன்.
ஒரு பகிரங்க எச்சரிக்கை தான் அது.
இப்படி ஒரு மிரட்டலை நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. ஒரு நாட்டினுடைய அதிபருங்க, உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி, அவரை கூப்பிட்டு வச்சு பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்தியிருக்காப்புல ட்ரம்ப்பு. இப்போ வெள்ளை மாளிகையில் நடந்தால் அவ்வளோ பெரிய அவமானகரமான நிகழ்வு.
வெள்ளை மாளிகையில் நடந்த ஒரு உலக பஞ்சாயத்து
அப்படி ஒரு அவமானம்லாம் இது வரைக்கும் எந்த நாட்டு அதிபருக்கும் இன்னொருத்தவங்க கொடுத்ததே கிடையாது.
அமெரிக்காவில்
எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து தனியாக ரூம் போட்டு கண்டிப்பாக அழுதுருப்பார் உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி.
ஜெலன்ஸ்கி.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான சுச்சுவேஷனுக்கு தள்ளாங்க.
இல்லை, ஒரு நாட்டினுடைய ஒரு அதிபராக இருக்காரு, அவர் வந்து ஒரு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிற நிலைமைக்கு போறார்.
ஆமாம், அவர் ஒரு காமெடி ஆக்டரு. அவருடைய வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு காமெடி ஆக்டரு. அப்போ அமெரிக்காவினுடைய தேவைக்கு ஆக ஒரு காமெடி ஆக்டரை தூக்கி உக்ரைனுடைய அதிபர் போஸ்டிங்கில் போய் உட்கார வைக்கிறாங்க. எதுக்கு? நான் சொல்கிறபடிலாம் நீ கேட்கணும்னு. நம்ம ஊர் தஞ்சாவூர் பொம்மை பார்த்துருக்கீங்களா, தலையாட்டிகிட்டே இருக்கும்.
தலையாடி பொம்மை.
அதான் உன் வேலை. அப்படி அதை விட்டுட்டு வெள்ளை மாளிகையில் வந்து எதிர்த்து பேசின அப்படின்னா என்ன ஆகும்?
சரிங்களா? அப்போ அதுக்கான தண்டனையை தான் வந்து ட்ரம்ப் கொடுத்ததா பேசுகிறாங்க. பட் ஜனநாயக அடிப்படையில் உக்ரைனுடைய அதிபருக்கு நிகழ்த்தப்பட்டதுங்கிறது ஒரு மோசமான அனுபவமாக தான் பார்க்கப்படுது.
இல்ல, ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வந்தவுடன் வந்து தொலைபேசியில வந்து ரஷ்ய அதிபர் புதினை வந்து தொடர்பு கொண்டு பேசினாரு. போரை வந்து நீங்க நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, உலக நாடுகள் வந்து ஒரு அமைதியான ஒரு சூழலில் வந்து இருக்கணும், போர் மூலயமா வந்து எல்லாத்துக்குமே வணிக ரீதியாக பல சிக்கல்கள் பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிறது இதில் ட்ரம்ப் வலியுறுத்தினார். கிட்டத்தட்ட பல நாடுகள் வந்து ட்ரம்ப்போடைய எந்த முடிவு வந்து ஒரு சரியான அணுகுமுறை தான் அப்படிங்கிறதுலாம் கொண்டாடினாங்க. இன்னொரு பக்கம் ஜெலன்ஸ்கியை நீங்கள் சொல்வது போல வெள்ளை மாளிகையில கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கிறாரு. ஆனால் அவரு தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து பயங்கரமாக தெரிவிச்சிருந்தாலும் கூட ட்ரம்ப் வந்து அதெல்லாம் முடியாது, சொன்னா சொன்னதான் அப்படிங்கிறது ஒரு அடாவடித்தனமாகவே பேசினாரு.
இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, கனிம வந்து கனிம ஒப்பந்தத்தை நான் போட்டு தந்துடுறேன், சைன் போட்டு கொடுத்துட்றேன்ட்டாரு. நீ வராத அப்படிங்கிறாங்க. கனிம ஒப்பந்தம் நீ எதுக்கு, நீ நீ என்ன கொடுத்துக்கிட்டு நான் என்ன வந்து உன்கிட்ட வாங்கிக்கிட்டு கனிம ஒப்பந்தத்தில் சைன் போடுறியா? சரி ஓகே போடுறேன்னு சொல்லிட்டு இல்லை வெயிட் பண்ணு. இன்ன வரைக்கும் அமெரிக்காவிலேருந்து அழைப்பு போல. elon musk என்ன சொல்கிறார், நீ ரிசைன் பண்ணிட்டு போ அப்படிங்கிறாரு. உக்ரைன் அதிபரை பார்த்து அமெரிக்காவினுடைய டாகி டீமினுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய elon musk, நீ ரிசைன் பண்ணிட்டு ஓடு, உன் மேலே பண மோசடி வழக்கு காத்திருக்கு, அதுக்கு ரெடி ஆகிக்கோ அப்படிங்கிறாரு. இப்போ நீங்கள் அமெரிக்காவினுடைய பவரை நீங்கள் யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு தான் வல்லரசுங்கிறத இன்னொரு நாட்டினுடைய அதிபர்கிட்ட காமிக்கிறாங்க அப்படின்னு. அவங்கள எதிர்த்து வந்து நாட்டோ நாடுகளோ மற்ற நாடுகளோ, ஆமாம், ஒரு நாட்டினுடைய ஃபா ஃபாரின் மினிஸ்ட்ரியினுடைய ஹெட்டு யார், மார்க் ரூபியோ அப்படிங்கிறவர்.
ட்ரம்ப்பை விட elon musk வந்து அப்படி மிரட்டுறாரு.
மூணு பேருக்கு இடையில வந்து ஒரு மீட்டிங் நடக்குது. மார்க் ரூபியோ பணி நீக்கம் செய்ய சொல்லி எவ்வளவு நாள் ஆச்சு, இன்னும் எம்ப்ளாயீஸை வந்து நீ ஏன் குறைக்கல அப்படின்னு சொல்லிட்டு elon musk கேட்குறாரு. அதுக்கு நான் இருக்கிற எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டா நான் என்ன பண்ணுவேன், யாரை வச்சு வேலை வாங்குவேன்னு மார்க் ரூபியோ சொல்கிறாரு. உடனே ட்ரம்ப் வந்து ரெண்டு பேருக்கு இடையில பஞ்சாயத்து ஆன உடனே அதை தடுத்து நிப்பாட்டி, நேற்றைய செய்தி, அதை தடுத்து நிப்பாட்டி வந்து elon musk வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்த அட்வைஸ் கொடுக்கறதோட நிறுத்திக்கணும். அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், புரியுதுங்களா? ஆனால் அவரை வந்து நம்ம நிர்மலா சீதாராமன் மாதிரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களை வளைச்சு போட்டுக்கிட்டு காசு இருக்குங்கிறதுனாலையோ அதிகாரம் இருக்குங்கிறதுனாலையோ வாய் இருக்குங்கிறதுனாலையோ இன்னைக்கு எப்படி போய் நம்ம நாடாளுமன்றத்தில் சில பேர் உக்காந்துக்கிட்டு அமைச்சர்களாகவோ நியமன உறுப்பினர்களாகவோ இருக்காங்களோ, அதே மாதிரி elon musk நபர் இன்னைக்கு அமெரிக்காவில் உக்காந்துக்கிட்டு அவருடைய கம்பெனி டவுனு, எண்ணூறு பில்லியன் டாலர் அளவிற்கு டவுனாக இருக்குது அவருடைய கம்பெனி. டெஸ்லாவாகட்டும் ஸ்பேஸ் எக்ஸ் ஆகட்டும், இப்போ வெடிச்சு சிதறிச்சு பார்த்தீங்களா ஸ்டார்லிங்கோடைய சேட்டலைட் ஒன்று. அப்போது டோட்டலாக எண்ணூறு பில்லியன் டாலர் டவுனாக இருக்குது.
டெஸ்லா இவ்வளோ டவுனா இருக்கு, கார் கம்பெனி
இது வரைக்கும் அப்படி ஒரு வீழ்ச்சிங்கிறது elon musk கிடையவே கிடையாது.
பா
பட் அவர் அவருக்கு அதை பற்றி கவலையே இல்லை. அவர் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகிறாரு. அந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை செயலரோட சண்டை போடுறாரு. அதுக்கெல்லாம் காரணம் யாரு? ட்ரம்ப் கொடுக்கக்கூடிய இடம், முக்கியத்துவம்.
முக்கியத்துவம்.
முப்பத்தி ரெண்டு நாடுகள் உறுப்பினராக இருக்கு நாட்டோவா. அந்த ஒட்டுமொத்த நாட்டை விட்டு வெளில போவோம் அப்படிங்கிறாரு. நாட்டோவா செதைச்சிருங்கிறாரு.
நாட்டோவில் இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு நாடுகளும் நம்ம நாட்டினுடைய மக்களுடைய வரியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட வரி விதிப்பு அப்படிங்கிறது நமக்கு அவங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீ உழைச்சி எதுக்கு அந்த நாட்டுக்கு கொடுக்குற, அப்போது நாட்டை தூக்கி போடு அப்படிங்கிறாரு. இது எவ்வளோ பெரிய முடிவு. ஆனால் ஒரு ஆலோசகராக இருந்துக்கிட்டு அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப்புக்கே ஆர்டர் போடுற அளவுக்கு ஒரு மனுஷன் இருக்கார்ல. இன்னைக்கு ஜி செவன் சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்குது.
ஆமாம்
அந்த ஜி செவன் அப்படிங்கிற குரூப்பில் நெக்ஸ்ட் வீக் வந்து கனடாவில் மீட்டிங் நடத்துகிறாங்க.
ஆமாம்
அந்த மீட்டிங்கில் america சைட்லேருந்து போவாங்களா என்னன்னு தெரியாது. ரெண்டாவது, கனடா தான் நடத்துது அப்படின்னா கனடா நடத்துகிறேன்னா நான் நடத்துகிறேன் என்ன, என்னோட ஐம்பத்தோராவது மாநிலம் தான் மாகாணம் தான் கனடா அப்படின்ட்டு போயிடுவாங்க. நீங்கள் நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களையும் அமெரிக்காவினுடைய அதிபர் தன்னுடைய கண் பார்வையிலே தான் வச்சிருக்கார். வரி விதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் வரி.
விஷயம்
இந்தியா கப்சுப்புன்னு இருக்கு இல்லையா? ஒத்த வார்த்தை எதிர்த்து பேச முடியல. நம்ம நாட்டினுடைய வெளியுறவுத்துறையிலிருந்து அமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு போறாருன்னா அவர் மீது வந்து அட்டாக் நடத்தப்படுது.
லண்டன்ல
அப்போ இந்தியா பெரிய அளவுல கண்டனமே தெரிவிக்கல, சத்தம் இல்லாம இருக்கும்.
இல்லை, காலிஸ்தான் பயங்கரவாதிகள் தான் இது மாதிரி அட்டாக்கை வந்து தொடுத்துருக்காங்க, வழிமறிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகை செய்திகள் வெளியே வருது.
அது ரொம்ப காலமா இருக்குங்க, ரொம்ப காலமா இருக்குங்க. ஆனா உங்க நாட்டின் மீது வரி விதிக்கிறாங்க. காருக்கான வரி, இறக்குமதி வரி அப்படிங்கிறத நீங்க குறைக்கிறீங்க, மக்களுக்கான வரியை குறைக்கிறீங்களா? அப்போ நீங்க மக்களுக்கான அரசா இருக்கீங்களா, இல்ல கார்பரேட் முதலாளியா இருக்கக்கூடிய elon musk அமெரிக்காவுக்கான ஆட்சியாளராக இருக்கீங்களா? உங்களுக்கு மக்கள் அதிக அளவுல ஓட்டு போடணுங்கிறதுக்காக யூஎஸ் எய்டுங்கிறது ஒன்று கொடுத்ததே, காங்கிரஸும் பிஜேபியும் சேர்ந்து தானே அதை சாப்பிட்டாங்க. அதை மக்களுக்கு சொல்லவே இல்லையே. இன்னைக்கு இவ்வளோ வரி விதிக்கிறாங்கல்ல, அந்த வரியை நான் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உன்னால சொல்ல முடியுதா? அப்போ நீ சுதந்திர நாடுன்னு எதை வச்சு சொல்ற? இந்த கேள்வி இந்தியாவில் இருக்கக்கூடியவனுக்கு வருமா வராதா? இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை.
இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து அதிரடியாக கனடாவிலேருந்து அப்புறம் மெக்சிகோவிலேருந்து இன்னும் பல நாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரி விதிப்பு வந்து அதிகப்படுத்துறாரு. குறிப்பாக சீனா, இன்னும் பல நாடுகளுக்கு. அப்படி பார்க்கும்போது உலக நாடுகளும் வந்து நாங்களும் அமெரிக்காவிலிருந்து எங்கள் நாட்டிற்குள் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கும் வந்து அதிகமாக வரி விதிப்போம் அப்படிங்கிறாரு. இன்னும் கன்னடா பிரதமர் ட்ரூடோ வந்து என்ன சொல்றாருன்னா, முடிந்த அளவு கன்னடர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை வாங்குங்க அப்படிங்கிறத வந்து அவர் ஒரு மீட்டிங்லாம் வந்து பேசுறாரு. அப்போ பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு வணிக போர் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கா?
கிரீன்லாண்டை கைப்பற்றிடுவோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு சொன்னார். கிரீன்லாண்டை கைப்பற்ற முடியலை அப்படின்னு இப்போ தெரிஞ்சிச்சு.
மெக்சிகோவை நோக்கி குரல் எழுப்பினாரு. மெக்சிகோவும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இருபத்தைந்து பர்சன்டேஜ் வரின்னு சொன்னாங்க. கனடாவுக்கும் அதே இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரின்றாங்க. இப்போ அந்த வரியை வந்து கொஞ்சம் நான் ஸ்டாப் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஏன் வரி விதிச்ச அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள் கேட்கும்போது அங்கிருந்து அதிக அளவில் போதைப் பொருட்கள் வந்து கடத்துறாங்க, அமெரிக்காவுக்கு வருது, அதனால தான் அவங்க மேலே வரி விதிச்சேன் அப்படிங்கிறார். அப்போது ட்ரம்பினுடைய பேச்சுங்கிறது முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்குது. ஆனால் america ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து அவர் எந்த விதத்துலையும் மாற்று கருத்துடைய நபராக இல்லை. சட்டவிரோத குடியேற்றிகள் எல்லாத்தையும் வெளியேற்றிக்கிட்டு இருக்கார். ரைட்டா? நீங்கள் சூடானில் இருக்கக்கூடிய ஒரு சட்டவிரோத குடியேற்றிக்கு கையில் விலங்கு போடாமல் தான் அனுப்பிச்சி விட்றாங்க. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய வர்றாங்கல்ல, அங்கிருந்து வர்றாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் கை காலில் விலங்கு பூட்டி தான் அனுப்புகிறாங்க. அப்போது உங்களை எந்த அளவுக்கு america மதிக்குது அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க. இப்போ கனடா மெக்சிகோவுக்கு வரியை தள்ளுபடி பண்ணிட்டாங்க, இப்போ நிப்பாட்டி வச்சிருக்காங்க. சீனாவுக்கு அதிக அளவில் வரி வச்சுட்டாங்க. ஆனால் சீனா என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, ட்ரேடு வாருக்கும் நான் ரெடி, டைரக்ட் வாருக்கும் நான் ரெடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது இங்கே இருக்கக்கூடிய நிலை என்னன்னா, உன்னை விட ஈக்குவலாக இல்லை உன்னை விட பெரிய ஆளாக இருக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடிய சீனா, அவங்க தான் டாப் மோஸ்டில் இருக்காங்க. அவங்க america கிட்ட டைரக்ட் வாருக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. மீதி இருக்க நாடுகள்லாம் america கிட்ட பம்மிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் america ட்ரேட் வாருங்கிறத பெரிய லெவலில் ஏற்படுத்திட்டு ரஷ்யாவோட சேர்ந்து டைஅப் பண்ணி மீதி இருக்கக்கூடிய யூரோப்பியன் கண்ட்ரிஸை எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்போ வார் அப்படின்னா யாருக்கு யாருக்கு இடையில பண்ணணும்? யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸும் america இடையில பண்ணணும். ஆனால் யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ் என்ன பண்ணிட்டாங்க, டைரக்டாக அமெரிக்காவை எந்த அளவில் விமர்சனம், ஒரு விமர்சனம் கூட நீங்கள் பார்த்துருக்க முடியாது.
europe கண்ட்ரீஸ்ல அத்தனை உறுப்பு நாடுகள் இருக்கு.
அத்தனை நாடுகள் இருக்காங்க, இருபத்தி ஏழு நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்காங்க. ஆனால் ஒரு நாடு கூட ட்ரம்ப்புக்கு அகைன்ஸ்டாக பேச முடியாது.
europe யூனியன்ல இருந்து அப்படி இப்படிங்கிறது கூட ஒரு கண்டனம் வரல.
பிரான்ஸ் வாய் திறந்துச்சு, நியூக்ளியர் வாரெலாம் வந்து நாங்கள் ரஷ்யா மேலே தொடுப்போம் தெரியுமா அப்படின்னு.
ஓகே.
யோ போயா, உன் நெப்போலியன் இருக்கார்ல, அவருக்கு என்ன கதிங்கிறத முதல்ல புத்தகத்தை படித்து பார்த்துட்டு வந்து என்கிட்ட பேசு அப்படின்னு ரஷ்ய அதிபர் கலாய்ச்சி விட்டார். அப்போது நீங்கள் ஒரு மூணு பெரிய நாடு தான் ஒட்டுமொத்த உலகத்துக்குமே. ஒன்று america, இன்னொன்று சீனா, இன்னொன்று ரஷ்யா. ரைட்டா? மீதி இருக்கக்கூடிய வடகொரியாவாகட்டும் இந்தியாவாகட்டும் இவங்க எல்லாமே வந்து ஒரு ஒரு டைலமோலையே தான் இருப்பாங்க. ஒரு பெரிய விஷயம் நடக்குது அப்படின்னா ஆதரவு தெரிவிக்கிறேன், எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், இல்லை ஐநா சபையில் வாக்கு நடக்குது அப்படின்னா அதுலேருந்து நான் வந்து ஓட்டு போடாமல் விலகிக்கிறேன். இவ்வளவுதான் இவங்க செய்வாங்க. இந்த மூணு கண்ட்ரிஸ் தான் ஒட்டுமொத்த உலகத்தையுமே இயக்கிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னா, சீனாவை மட்டும் நான் எதிரியாக வச்சுக்கிறேன், ரஷ்யாவை கூட்டாளியாக வச்சுக்கிட்டா ஒட்டுமொத்த ஆப்பிரிக்க நாடுகளும் ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்துடும். இந்த பக்கம் மிடில் ஈஸ்ட்லையும் ரஷ்ய அதிபர் புட்டினை வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியும். ஈரானை பற்றி அவர் பெருசாக பொருட்டாவே எடுத்துக்கல. ஜேசிபிஓ ஒப்பந்தம் மட்டும் கையெழுத்தாச்சு அப்படின்னா ஈரான்கிட்ட வந்து அணு ஆயுத ஒப்பந்தம் போட்டு ஈரானை அணு ஆயுதமே தயாரிக்க விடாமல் வச்சோம் அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய யுரேனியம் அப்படியே செல்லா காசா ஆயிரும், பயன்படுத்தாத புதையல் மாதிரி தான். ரைட்டா? அப்போது எப்பயுமே நான் தான் கிங்காக இருப்பேன். இதுதான் ட்ரம்பினுடைய பிளானு. அதிக அளவில் நீ வரி விதிச்ச அப்படின்னா பிரிக்ஸுங்கிற கூட்டமைப்பே இன்னைக்கு உடச்சி விட்டார்ல.
பிரிக்ஸுங்கிற கூட்டமைப்பு பற்றி இன்னும் யாருமே இப்போ எதுக்கு எதுவுமே பேச மாட்டாங்கல்ல.
பேசுங்க.
அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு tariffwar நிகழ்த்தி ரஷ்யா மட்டும்தான் நான் இங்கே இருக்கக்கூடிய கீ பிளேயரு, அவனை மட்டும் தூக்கு அப்படின்னு இப்போ டேரெக்டாக ஃப்ரெண்ட் ஆகிட்டார். மொதல் காரியம் ட்ரம்ப்பே ரஷ்யாவினுடைய உளவாளிங்கிறாங்க. ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு கேஜிபியினுடைய ஆஃபீஸர், கேஜிபி அப்படிங்கிறது வந்து ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய உளவாளி குரூப், சரிங்களா?
ஒரு ஷாக்கிங் நியூஸாக இருக்குங்க. ஆமாம்,
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதில் அல்லூர் முசாயவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், அந்த நபர் வந்து கேஜிபியினுடைய ஆஃபீஸர், முன்னாள் ஆஃபீஸர். அவர் சொல்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அப்போ ட்ரம்ப்புக்கு வந்து நாற்பது வயசு இருக்கும். அவர் வந்து அப்போ ஹோட்டல் வாங்குறதுக்காக ரஷ்யாவுக்கு போகிறார். அப்போ அவர் பிஸ்னஸ்மேன், இன்ன வரைக்கும் பெரிய பிஸ்னஸ்மேன் தான் அவர். அவங்க குடும்பமே பெரிய பணக்கார குடும்பம் தான், பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய குடும்பம், நிறையா வந்து மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். ரஷ்யாலையும் கிறிஸ்டியானிட்டி நிறையா பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ இங்கேருந்து அங்கே ட்ராவல் பண்ணி அவர் போகும்போது அவருக்கு நாற்பது வயசாக இருக்கும்போது அப்போ அங்கே இருக்கக்கூடிய நபர்களை சந்திக்கிறாங்க. அப்போ அவர் கேஜிபியில் ஒன் ஆஃப் the member அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படுது. அப்போ அந்த உளவு வேலை பார்க்கறதுக்காக தான் மறுபடியும் வந்து அமெரிக்காவுக்கே வர்றார். ரஷ்யாவில் அவருக்கு கேஜிபி ஆஃபீஸராக அவருக்கு கொடுக்கப்பட்ட பேர் முதற்கொண்டு இந்த ஆல்நூ ஆல்நூர் அப்படிங்கிறவர் சொல்றார். ட்ரம்ப்புக்கு இன்னொரு பேரும் இருக்கு. பாட்ஷா படத்தில் வரக்கூடிய ரஜினி மாதிரி அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு. அது என்னன்னா கிராஷ்னோவ் அப்படிங்கிறது தான் ட்ரம்ப்புக்கு ரஷ்யாவினுடைய கேஜிபி கொடுத்துருக்கக்கூடிய இன்னொரு பேர்.
சொல்றதே பயங்கர அதிர்ச்சியா இருக்கு எனக்கு.
ரைட்டா? இவ்வளோ விஷயம் உலகத்தில் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ உலகத்தை ஆட்டுவிக்கக்கூடிய ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய அதிபர் ஏன் இன்னைக்கு ரஷ்யாவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய புட்டினோட இவ்வளோ க்ளோஸாக இருக்காரு? ஒட்டுமொத்த அமெரிக்கர்களுக்காக நான் இருக்கேன், ஆனால் ரஷ்யாவுக்காக தான் எல்லா விஷயம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாருன்னா எவ்வளவு பெரிய விஷயம் அம்பலப்பட்டிருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
இல்லை, அமெரிக்காவுடைய சிஐஏ உளவு அமைப்பை விட ரஷ்யாவுடைய உளவு அமைப்பு பயங்கரமானது.
இல்லைங்க, ஒவ்வொரு நாட்டுக்குமே உளவு அமைப்புகள் இருக்கு. நீங்கள் இஸ்ரேலுடைய மொசாட்டை போய் கேட்டிங்கன்னா அவங்களுடைய வரலாறுகளை நீங்கள் இங்கிலீஷ் படங்கள் பார்க்கறது மூலியமாக தெரிஞ்சுப்பீங்க. ஈரானுக்குன்னு உளவு அமைப்புகள் இருக்கு. ஈரானுடைய படங்கள் எல்லாம் நீங்கள் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டீன் செவன்டீஸில் ஆரம்பித்து ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் வரைக்குமே அவங்களுடைய திரைப்படங்களில் எல்லாமே வேகப்பட்ட விஷயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க.
ஒரு அட்வான்ஸ்டு திங்கிங்கை தான் எடுப்பாங்க.
அட்வான்ஸ்டு டெக்னாலஜி அதில் இருக்கும். அவங்களுடைய உளவு அமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கானது. இன்னும் கேட்டிங்க அப்படின்னா உலகத்திலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான உளவு அமைப்பு யாருன்னு கேட்டால் பாகிஸ்தான். ரொம்ப ஸ்ட்ராங்கான உளவு அமைப்பு யாருன்னு கேட்டால் பாகிஸ்தான்.
இல்லை, சிஐஏ தான் என்டையர் வேர்ல்டே வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கிறாங்க.
அவங்கக்கிட்ட அவ்வளோ அவங்கக்கிட்ட வந்து டெக்னாலஜி இருக்குது. நீங்கள் இன்னைக்கு உக்ரைன்
இல்லை, ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்கு மூலம் புத்தகத்தை நம்ம படிக்கும்போது கூட கிட்டத்தட்ட ஒரு அதில் பணியாற்றின ஒரு நபர் வந்து இப்படி தான் சொல்லிட்டு போறார், சாம் பெர்கின்ஸ்.
ஒவ்வொரு நாட்டுக்குமே இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமானது.
இப்போது நீங்கள் இந்த குறிப்பிட்ட இடத்துல இந்த இடத்துல வந்து அட்டாக் நடத்தணும் அப்படிங்கிறத சேட்டலைட் மூலியமாக ஈஸியாக வந்து நீங்கள் கண்காணித்து ஒரு விஷயத்தை ரிப்போர்ட் கொடுக்கணும். அதை வந்து உளவு அமைப்புகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டைரெக்டாக வந்து அவங்களுக்கு வந்து இப்போ ரிசீவர்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னா சென்டுன்னு ஒரு பர்சன் இருப்பாங்கல்ல, இதுக்கு வந்து இந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமானது, சேட்டலைட்டினுடைய துணை முக்கியமானது. அப்போ இன்னைக்கு america கிட்ட தான் அவ்வளோ சேட்டலைட்ஸும் இருக்குது. ஆனால் மேன் பவர் ரிலேட்டடாக ஒரு உளவு ரிலேட்டடான விஷயங்களை சேகரிக்கிறதுல திறமையுடையவங்கன்னு இருக்காங்கல்ல, அதில் வந்து ரஷ்யா பெரிய ஆளு, பாகிஸ்தான் பெரிய ஆளு. சரிங்களா? சீனாவை பொறுத்தளவில் அவங்க மந்த புத்தி உடையவங்க. அதனால தான் அதிகமான அளவில் மேனுஃபேக்சரிங்கில் மட்டுமே கவனம் செலுத்துவாங்க, பொருளை உற்பத்தி பண்ணுறதுல கவனம் செலுத்துவாங்க. சரிங்களா? நீங்கள் அதிகமான உற்பத்தி வந்து எங்கே நடக்கும்னா சீனாவில் இருக்கும். விற்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு தெரியாது. அதனால தான் சீனாவினுடைய பெரிய தோல்விங்கிறது அங்கே இருக்குது. பட் america கிட்ட இருக்கக்கூடிய பெரிய ஸ்ட்ராட்டஜிங்கிறது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி.
அமெரிக்காவுக்கு அடிபணிய முடியாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கு ஈராக். ஈராக்கின் முக்கிய தலைவர் வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ இதை நம்ம பார்க்கும்போது ஈராக் வந்து மீண்டும் கடுமையாக அமெரிக்காவை வந்து எதிர்க்க துணிந்து விட்டதா?
ஈராக்கோட முக்கிய தலைவர், முக்காத தலைவர் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீரியடில் நிறையா பேர் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஈராக்கில் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரியே ரொம்ப வாய்ச்சொல் வீரர் இல்லை, நிஜமாகவே அமெரிக்க படைகளே வெளியேறு அப்படின்னு அவர் பொறுப்பேற்ற உடனேயே அவர் சொல்லியிருந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே மக்கள்கிட்ட பேசியிருந்தோம். சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் வந்து ஈராக்கில் வந்து உக்காந்துருக்காரு. நீங்கள் ஈராக் ஈரான் வார் நடந்தப்பையும் சரி, மிடில் ஈஸ்டில் ஒரு பதற்றமான சூழ்நிலை இன்ன வரைக்கும் இருக்கும்போதும் சரி, ஈராக்கு தெளிவாக சில முடிவுகள் எடுக்கும். அந்த வகையில் வர்த்தக ரீதியாக என்ன ஒரு டேரிஃப் போட்டாலும் சரி அதை எதிர்கொள்றதுக்கும், பொருளாதார ரீதியான தடைகளை விதித்தாலும் சரி அதை வரவேற்பதற்கும் ஈரான் தயார், ஈராக் வந்து தயார் தான் அப்படிங்கிறத அவங்க ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காங்க. இது எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தான். ஸோ அதில் ஒன்றும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
அமெரிக்காவுடைய இந்த விதமான வணிக ரீதியிலான அணுகுமுறையை ஈரான் எப்படி வந்து அணுக போகுது அப்படின்னு நினைக்கிறீங்க? ரெண்டாவது, இந்த இஸ்ரேல் காசா போர் நிறுத்தத்துக்கு பிறகு ஈரான் என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் வந்து இருக்கு?
ஈரானை பொறுத்தளவில் இப்போதைக்கு சைலண்ட் தான். அதாவது சைலண்ட் மூடுக்கு போயிட்டாங்க அவங்க, கிட்டத்தட்ட சைலண்ட் மூடுக்கு போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஜேசிபிஒய் ஒப்பந்தத்தில் சைன் வாங்கணும் அப்படிங்கிறது இடையில ஜெனீவாவில் கூட மீட்டிங்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அது கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ ஈரானுடைய இப்போதைக்கு சுச்சுவேஷன், கமினி அவர்கள் உங்களுக்கு கூட சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் கமினி அவர்கள் அமெரிக்காவுக்கு எதிராக பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள், நாங்கள் சத்தம் இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க, நாங்கள் சத்தம் போட்டு ஒரு விஷயம் செஞ்சோம் அப்படின்னா அது உங்களுக்கு ஆபத்தாக தான் முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ ரமலான் மாத நோன்பு நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே,
அதுதான் வந்து ஈரான் சத்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம். இஸ்ரேல்லையும் பாலஸ்தீனில் போர் பண்ணாமல் இப்போதைக்கு விட்டு வச்சிருக்காங்க. ஆறு வார கால போர் நிறுத்தம் அப்படிங்கிறது ரமலான் மாதத்தை ஒட்டி தான் அதை அனுசரிக்கிறாங்க. இது முடிஞ்சதற்கு பிறகு பாருங்க, ரம்ஜான் முடிஞ்சதற்கு பிறகு ஒரு பெரிய ஆட்டம் ஒன்று இருக்கு,
ஈரானுடைய ஆட்டம் பயங்கரமா இருக்கும்.
நிச்சயமா இருக்கும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.